அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம மல்லிப்பூ செடியெல்லாம் நடவு செய்கிறதுக்காக இன்றைக்கி மேலே வந்திருக்கேன் நான். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சதுனால நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டேன் நான். கிளறி விட்டுட்டு நம்மளுடைய கவரை கட் பண்ணிவிட்டு நல்லா ஆழமாக வந்து செடியை நட்டுட்டேன். நட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் மேலே போட்டு நல்லா நிரவிட்டேன். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு செடி நட்ட செடியும் நான் உங்களுக்கு எப்படி நட்டிருக்கேன்றதை எடுத்தே நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். ஃபுல்லாக மண்ணெல்லாம் கிளறிட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக வச்சுட்டேன் நான். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம வச்சா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா தளிர் விடும். அதனால் நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து நட்டுட்டேன் நான். பாருங்கள், நம்ம க்ரோ பேக்காக கட் பண்ணிவிட்டு நம்ம மண்ணில் வந்து நல்லா புதைச்சி வச்சு மேலே மண்ணை நிரவி விட்டாச்சு. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்ற வேண்டியதுதாங்க. மண் வந்து லூஸாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மல்லி செடி வளர்கிறதுக்கு தேவையானது ஒரு அஞ்சு டிப்ஸ் நான் சொல்கிறேன். நல்ல சூரிய வெளிச்சம் தேவைங்க. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் நிறைய பக்க கிளைகள் வச்சு பூக்கள் நிறைய பூக்கள் வரும். பூ பறித்த உடனேயே கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணி விட்டுடுங்க. மூணாவது, இப்போதைக்கு திட உரம் வந்து மழை பெஞ்சதுனால கொடுக்கலாம். என்ன திட உரம் வேணாலும் கொடுக்கலாம், நம்ம இஷ்டம்தாங்க. மாட்டு சாணம், மாட்டு சாணம், வர்மி கம்போஸ்ட்டு, நம்ம வீட்டில் வச்சுருக்க வெஜிடபிள் வேஸ்ட்டு எது வேணாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி நீர் உரங்கள் வந்து இப்போதைக்கு தேவையில்லை. ஒரு ஒரு வாரம் கழித்து நீர் உரங்கள் கொடுங்க. ஏன்னா இப்போ திட உரம் கொடுக்கும்பொழுது நம்ம செடிகள் வந்து இன்னும் நல்லா ஒரு பாதுகாப்பாக ஈரத்தன்மையை எடுத்துரும் மழை பெஞ்சதுனால. மழை இல்லாதவங்க வந்து எங்கள் ஊரில் மழை பெய்யறதால நான் அந்த மாதிரி சொல்கிறேன். மழை பெய்யாத ஊரில் நீங்கள் நீர் உரங்கள் எது வேணாலும் கொடுங்க. நம்மளுடைய எல்லா வீடியோஸ்லேயும் பார்த்துருக்கலாம், நிறைய நீர் உரங்கள் நான் கொடுத்துட்ருக்கேன். அது கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய தோட்டத்துக்கு பாருங்கள். அன்றைக்கி நான் வந்து உரங்கள் கொடுத்து முடித்த உடனேயே மழை பெஞ்சதுங்க. இருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய மாடி தோட்டம் நல்ல செடியும் மொட்டுக்கள் நிறையாவும் எல்லாத்துலேயுமே பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. பச்சை மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி, கொத்தவரங்காய், முருங்கைக்கீரை, பூக்கள் எல்லாம் மொட்டு நிறைய வச்சுருக்காங்க. இலைகள் எல்லாமே நல்லா பெருசாக இருக்காங்க. என்ன தான் நம்ம நீர் உரம் கொடுத்தாலும் கோடை வெயிலில் அவங்களுக்கு தேவையான கோடை மழை கிடச்சோன்னா கொண்டாட்டத்தில் இருக்காங்க. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. மூணு நாள் மழை பெஞ்சு விட்ட உடனே நம்ம மாடியை போய் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க செடிகள் எல்லாம். தரையிலும் கொஞ்சம் மண்ணெல்லாம் இருந்தெல்லாம் க்ளீனாக ஆகிடுச்சு மழை பெஞ்சு விட்ட உடனேயே. எல்லா பூக்கள் பூத்துட்ருக்காங்க. அதுலேயே முல்லை, மல்லி, எல்லா மல்லியும் முல்லை, ஜாதி, அதிக அளவில் கொடுக்குறாங்க. நம்ம செம்பருத்தி பூக்கள், ரோஜா பூக்கள்லாம் எப்பவும் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ப்ளூமேரியா அல்டிமேட்டுங்க, கொத்து கொத்து கொத்தாக கொடுத்துட்ருக்காங்க. அதை பாருங்கள், ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக ப்ளூமேரியா ரெண்டு செடி இருக்குது. செம்பருத்தி பூக்கள்லாம் வரத்து அதிகமாகிடுச்சு. எல்லா செடிகளையுமே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹைப்ரிட்லேருந்து நாட்டு வெரைட்டி வரைக்கும் அரளி பூக்கள் ஆறு பூக்கள் வந்து நம்ம தோட்டத்தில் இப்போ பூத்துட்ருக்காங்க. அப்படியேங்க சன்லைட்டில் வச்சுருங்க. மல்லி செடிகளாக இருக்கட்டும், இப்போ காட்டுற அத்தனை செடிகளுக்கும் தேவையானது சன்லைட்டுங்க. மழை தேவையான அளவுக்கு நமக்கு வந்து செடியோட வளர்ச்சி கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம தேவையானது சன்லைட்டு. சூரிய ஒளி நல்லா படப்பட பூக்கள் நல்லா பூக்கள் கொடுப்பாங்க, காய்கறியும் நல்லா கொடுப்பாங்க. அஞ்சாவது உரம் சொல்கிறேங்க நான். அஞ்சாவது உரம் வந்து நம்ம பூச்சி மேலே வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் சாம்பலில் எறும்பு பவுடர் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இல்லை நீம் ஆயிலும் டிஷ்வாஷும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க, நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொடுக்கும்போது செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லிப்பூ செடிக்கு பெரிய பராமரிப்பே தேவையில்லைங்க. அதில் பூச்சி தாக்குதெல்லாம் பெருசாக வராது. தேவையான உரங்கள், தண்ணீர், சூரிய வெளிச்சம், மண் லூஸாக்கி விடுறது, கட் பண்ணி விடுறது, இந்த அஞ்சு பண்ணாலே போதுங்க, நம்ம மல்லிப்பூ செடி நல்ல வளர்ச்சியாக இருக்கும். பாருங்கள், நம்ம கட்டிங்கில் வச்ச செடியில் பூக்கள் கணக்கே இல்லைங்க. வெள்ளை கலர் செம்பருத்தி பூக்கள் அஞ்சு ஆறுன்னு கொடுக்குறாங்க. ஹைட்டு வந்து அதிகபட்சம் ஒன்றரை அடி தான் இருப்பாங்க. மழை பெஞ்சு விட்ட உடனே ஏற்கனவே முல்லைப்பூக்கள் நிறையா கொடுத்தாங்க. மழை பெஞ்சு விட்ட உடனே கொத்து கொத்து கொத்தாக கொடுத்துட்ருக்காங்க. பறிக்க முடியாமல் கீழே சதறி கிடக்குதுங்க பூக்கள். அவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி பக்கெட் ஃபுல்லாக இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தாங்க நான். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் செடிகள்லாம் பாதுகாத்துக்குங்க. நல்லா வளர்ச்சி இருக்கும். மழை பெஞ்ச எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம செடிகள் வந்து பசுமைத்தன்மையும் இன்னும் கொஞ்சம் அதிவேக வளர்ச்சியும் இருக்கிறதுனால வெயில் அடிக்காதவங்க ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. சாரி, மழை பெய்யாதவங்க நீர் உரங்கள் நல்லா கொடுங்க. நம்ம செலவில்லாத நீர் உரங்கள் எது வேணால் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் மாவு அரைக்கிறது, புளிச்ச தயிர், புளிச்ச மோர், நம்ம வாட்டர் மிலான் சாப்பிட்றது, மஸ்மிலான், வாழைத்தண்டு ஜூஸ் எல்லாமே கொடுங்க. எல்லாமே செடிகள் நல்லா தாங்க இருக்குது. என் செடிகளுக்கு நான் தோட்டத்தில் கொடுத்துட்டே தான் இருக்கேன். எனக்கு அதுக்கேற்ற ரிசல்ட்டு கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. நீங்களும் கொடுங்க.